கோவாவில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே silambam யோகா போட்டியில் வெற்றி பெற்ற சென்னையை சேர்ந்த வீரர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவா மாநிலம் வாஸ்கோடகாமா பகுதியில் நடைபெற்ற ஆறாவது சர்வதேச கராத்தே silambam யோகா சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் எட்டு நாடுகள் பங்கேற்றன. சென்னையை சேர்ந்த மாயா அகாடமியிலிருந்து பயிற்சியாளர் முருகன் உடன் ஐம்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்டனர். இதில் இருபது வீரர்கள் முதல் பரிசும் பதினைந்து வீரர்கள் இரண்டாம் பரிசும் பெற்றனர். இவர்களுக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பூங்கொத்து வழங்கியும் சந்தன மாலை சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் முருகன் பேசுகையில், கோவாவில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் எட்டு நாடுகள் பங்கேற்றன. போட்டியின் போது மலேசியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுடன் கடுமையான போட்டியை எதிர்கொண்ட சென்னை மாயா டேலண்ட் அகாடமி வீரர்கள் இருபது பேர் வெற்றி பெற்று முதல் பரிசும் இரண்டாம் பரிசு பதினைந்து வீரர்கள் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற வீரர்கள் அனைவரும் அடுத்த கட்டமாக தாய்லாந்தில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்பதாக தெரிவித்தார்.
நான் கையில் வச்சுக்கிறேன் சும்மா. நீங்க என்ன பண்ண போறீங்க? தருண் அம்மாட்ட தான் தருண் இருமா போட்டுங்கிறாங்க. நீ
போங்க சார். இருங்க இருங்க.
வணக்கம், என்னோட பெயர் வந்து முருகன். நான் சென்னையில் தலைமை பயிற்சியாளராக இருக்கேன். இப்போ முடிந்த இருபத்தி எட்டு இருபத்தொம்போது வந்து கோவாவில் வாஸ்கோடகாமாங்கிற இடத்துல வந்து சிக்ஸ்த் இன்டர்நேஷ்னல் கராத்தே யோகா silambam போட்டி நடந்துச்சு. அதில் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தேழு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் முதல் ப்ரைஸ் வந்து இருபது மாணவர்களும், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து பன்னெண்டு மாணவர்களும், மூணாவது ப்ரைஸ் வந்து அஞ்சு மாணவர்களும் வெற்றி சாதனை படைத்துள்ளனர்.
என்னென்ன எத்தனை கண்ட்ரி?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் எட்டு கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்துன்னு. அது ஒரு ஆறு இடத்துல கிளப் பண்ணி அவங்க நடத்தி லாஸ்ட்டாக ரிசல்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னோட மாணவர்கள் வந்து முப்பத்தஞ்சு மாணவர்கள் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய என்னோட மாணவர்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் மாணவர்களை பாராட்டி வேண்டியிருக்கேன்.
எவ்வளோ மாணவர் மொத்தமாக எவ்வளோ மாணவர்கள்?
மொத்தம் ஆறு இடத்துல நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பசங்க மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் தமிழ்நாடு ரீதியாக நாங்கள் ஐம்பத்தேழு மாணவர்கள் இது பண்ணியிருந்தோம்.
இல்லை, ரொம்ப டஃப் கொடுத்த கண்ட்ரி?
தாய்லாந்து, மலேசியா. தாய்லாந்து மலேசியாவில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. அவங்களோட ரிசல்ட் தான் எங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
கவர்மெண்டோட அரசுக்கு என்ன கோரிக்கை?
இல்லை, எப்போ ஆல்ரெடி நான் இந்த ரெண்டு டோர்னமெண்ட் லாஸ்ட் டோர்னமெண்ட் கூட சொல்லியிருந்தேன். தாய்லாந்து போயிட்டு வந்து இன்ஃபார்ம் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி திறமை இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இப்போ நிறைய பேரண்ட் வந்து இதில் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ப நம்மளுடைய மாணவர் பசங்களை வந்து எப்படியாவது வந்து முன்னேற்றி கொண்டு வரணும்னு தான் செலவு அவங்க கை காசை போட்டு தான் அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ இதை கவர்மெண்ட் வந்து இது பண்ணி கொஞ்சம் அந்த பசங்களுக்கு உரிய ஊக்கத்தொகையை கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இன்றைய மாணவர் என்ன சொல்ல வரீங்க ஸ்போர்ட்ஸ் மூலியமா?
ஸ்போர்ட்ஸ் மூலயமா அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு உள்ள காலேஜ் சீட்டு, ஸோ அவங்களுக்குள்ள சர்டிஃபிகேட் என்னன்னு சொல்லி அந்த வேல்யூபிலிட்டி பார்த்து அவங்களுக்கு காலேஜ் சீட்டை வந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து கோவாவில் வந்து sixth international yoga champion silambam yoga karate championship நடந்தது.
நேராக பாருங்க.
அதில் வந்து நாங்கள் எல்லாம் ப கலந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஸ்ரீ மலேசியா, தாய்லாந்து கூட பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம், எத்தனை மணி நேரம் பயிற்சி இருக்குது?
நாங்கள் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் பயிற்சி எடுத்தோம். ஒரு ஆறு மாதமா தொடர்ந்து எடுத்துகிட்ருக்கோம்.
ஒரு டஃப் கொடுத்த கண்ட்ரியோட மோதும் போது எப்படி இருந்தது?
எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்தில் தான் இருந்தோம் எல்லாருமே.
இந்த மாதிரி கோவாவில் வந்து sixth international karate and silambam yoga championship நடந்தது. அதில் வந்து நாங்களும் ஒரு இதாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து கண்ட்ரிஸ் வந்திருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் பண்ணும்போது ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி தோணுச்சு. அந்த டஃப்பாக இருந்த கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தாய்லாண்டு, சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி இருக்கும். அவங்க கூட சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் பண்ணோம். ஆனால் நாங்கள் ஜெயிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எங்கள் சார் இருக்கிறதால தான் இந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸே நான் யோகாவில் அடிச்சிருக்கேன். சார் இல்லைன்னா இது நடந்திருக்காது.
My name is Anas Malik. நான் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நான் வந்து ஏவிஎம் ஸ்கூலில் வந்து படிச்சுட்ருக்கேன். அதில் வந்து யோகா காம்படிஷன் வந்து எங்களுக்கு சார் எல்லாருமே சொன்னார். அதனால நாங்கள் வந்து கலந்துருந்தோம். நாங்கள் வந்து நிறைய கண்ட்ரி கூட மோதியிருக்கோம். அதில் வந்து மலேசியா, சிங்கப்பூரில் வந்து நாங்கள் இப்போ வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணி அந்த யோகா ஜெயிச்சதில் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் மாஸ்டர் இருந்ததுனால தான் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த யோகா காம்படிஷனே கலந்தோம் சார்.
என் பேர் வந்து எம் பரத். எங்கள் மாஸ்டரால் தான் நான் ஜெயித்தேன். இந்த சிங்கப்பூர், மலேசியாலாம் ரொம்ப டஃப்பாக கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக காம்படிஷன் இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்கள் மாஸ்டர் சப்போர்ட் பண்ணனால நாங்கள் வந்து விடாமுயற்சியால் ஜெயித்தோம்.